போகிறது. விண்ணிலிருந்து பார்ப்பேன் விடுதலையை என்ற மகன் கண்ணெதிரே இந்த கட்டிலிலே முடிகின்றான். பத்தோடு கொண்டா இவன் பாடையிலே போவதற்கு. சொத்தல்லோ எங்கள் சுகமல்லோ, விடுதலைக்கு வித்திட்டு நின்ற வீர மகனல்லோ, துப்பாக்கியோடு சுழன்ற புலியல்லோ, எப்போதும் உங்களுக்காய் எரிந்த விளக்கல்லோ. பத்தோடு ஒன்றாய் இவன் பாடையிலே போவதற்கு. சொத்தல்லோ எங்கள் சுகமல்லோ, விடுதலைக்கு வித்திட்டு நின்ற வீர மகனல்லோ, துப்பாக்கியோடு சுழன்ற புலியல்லோ, எப்போதும் உங்களுக்காய் எரிந்த விளக்கல்லோ. பத்தோடு ஒன்றாய் இவன் பாடையிலே போவதற்கு. கட்டுவனில் சாகாத கரும் புலிகள் நல்லூரில் பட்டினியால் சாவதுவா, பார்த்துக் கொண்டிருப்பதுவா? மலையிலே சாகாத வரிப்புலிகள் பட்டினியால் மலையிலே சாவதுவா, நாம் பார்த்திருப்பதுவா? பாலோடு வீரம் பாய முறைகொண்ட தாய்மாரே, இவனை சாகவிடப் போகிறார். தாலாட்டு பாட்டில் தமிழ் தந்த தாய்க்குலமே போராட்ட வீரன் போய்முடியப் போகின்றான், போய்முடியப் போகின்றான், போய்முடியப் போகின்றான். தாய்க்குலமே நீங்கள் சன்னதங்கள் கொள்ளடுங்கள், தங்கையரே உங்கள் தலை உழைத்து வாருங்கள், தம்பியரே வாருங்கள், தமிழீழ புலிகளுடன் உங்களையே சேருங்கள், உரிமையினை கேளுங்கள். இந்த திலீபன் இறப்பதற்கு முன்பாக சந்தோஷ செய்தியவன் சாவை நிறுத்தட்டும். கண்ணி வெடிவைத்த கைசோர முன்பாக உண்மையிலே நீங்கள் ஒன்றாகி விட்ட செய்தி செத்துக் கொண்டிருக்கின்ற சதிகளுக்கு கேட்கட்டும். நாளை புயல் எழும்பும். நல்லூரின் வீதிகளில் நீள கிடக்கின்ற நிலமெல்லாம் கடலடிக்கும். நிம்மதியாய் தூங்கு. நிலம் வெடிக்கப் போகிறது. சம்மதிக்க மாட்டோம், சாக விடமாட்டோம். புலிவீரன் சாவதற்கு போர்க்களமே நல்ல இடம். பலியெடுப்போம், வருகின்ற படைகளையும் நாம் அழிப்போம்.